நாளைய தமிழக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவின் கழக பொதுச் செயலாளர் அவரது எஸ் தளத்தில் பதிவொன்று போட்டுள்ளார். தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் ரமணி அவர்கள் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. அவரது குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கல். விடியா திமுக ஆட்சியில் கொலை என்பது சர்வசாதாரணமாக என்று அவல நிலை வரும் அளவிற்கு நிர்வாக திறனற்ற திமுக அரசு சட்டம் ஒழுங்கை காக்க தவறியுள்ளது. அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு மருத்துவர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் பணிபுரியும் அரசுக்கு சொந்தமான இடங்களில் கூட பாதுகாப்பு துளியும் இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைத்துள்ளது. விடியா திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். ஆசிரியர் ரமணி அவர்களின் கொலை வழக்கில் கைதாகியுள்ளவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் விடியா திமுக முதல்வர் வெறும் விளம்பரங்களில் மட்டுமே செலுத்தும் கவனத்தை தன்னுடைய முதல் பணியான சட்ட ஒழுங்கை காப்பதில் இனியாவது செலுத்த வலியுறுத்துகிறேன் என்று கூறினார் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள்.